புவியை சுற்றி ஒரு வட்டப்பாதையில் இயங்கும் ஒரு உபகோள் இயக்கப்பாட் உபகோளின் இயக்கப்பாட்டு சக்தி, புவியீர்ப்பு அழுத்த சக்தி, மொத்த சக்தி ஆகியன முறையே கேவி என தரப்பட பின்னர் தொடர்புடைய விக்கு கேவி கே ஓகே. முதலாவது புவியை சுற்றி. சரி, ஒரு புவி இருக்கு. இதில் புவி இதில் திணிவு என்ன கேட்டிங்கன்னா எம் அண்டு போடுறேன், பெரிய திணிவு. இதுக்கு பக்கத்தில் ஒரு உபகோள் ஒன்று சுற்றிட்டு இருக்கு இப்படி. சரியா? உபகோள் சுத்திட்டு இருக்கண்டா புவியிற கட்டுப்பாடுலாம் சுத்துது. நான் இதை சிமோல் எம்என் எடுக்கிறேன். சரியா? நான் இந்த நடுப்புள்ளியே எடுக்கிறேன். இந்த நடுப்புள்ளிக்கும் இதுக்கும் சக்தியை இதை பாவிக்க போறேன். சரியா? முதலாவது இதை ஏ புள்ளின்னு எடுக்கிறேன், இதை பி புள்ளின்னு எடுக்கிறேன். சரியா? அதோட இவங்க தந்திருக்க விஷயம் என்னட்டா இயக்கப்பாட்டு சக்தி. இயக்கப்பாட்டு சக்தி என்னத்துக்கு சமன் கேட்டீங்கன்னா கேக்கு சமன். அதே மாதிரி அழுத்த சக்தியும் சம்மந்தப்பட்டிருக்கு. அழுத்த சக்திக்கு வி என்று தந்திருக்காங்க, மொத்த சக்தியை இ என்று தந்திருக்காங்க. அப்ப புள்ளி ஏக்கும் புள்ளி பிக்கும் போடுறேன். பிக்கும் புள்ளி ஏல மொத்த சக்தி இ என்று போடுறேனே, இ புள்ளி மொத்த சக்தி இ என்று போட்டேன். சரியா? புள்ளி பியில புள்ளி ஏ புள்ளி ஏ என்று போடலாம் தானே, புள்ளி ஏ தான் போட்டிருக்கேன். புள்ளி ஏ ஏன் மொத்த சக்தி புள்ளி ஏ இப்படி பாவிக்க தேவையில்லை. மொத்த சக்தி தான் கேட்குறாங்க, பியில் இருக்கு. அப்போ பியில் இருக்க மொத்த சக்தி, சரியா, பியில் இருக்க மொத்த சக்தி சமன் என்னென்ன சக்தி இருக்குது இதில்? இதில் இயக்கப்பாட்டு சக்தியும் அழுத்த சக்தியும் தான் இருக்கு. சரியா? அப்போ இயக்கப்பாட்டு சக்தி என்றா என்ன சமன்பாடு? இயக்கப்பாட்டு சக்திக்கு அரை எம் வி வர்க்கம், அழுத்த சக்திக்கு G M M sorry capital M small M angle R இருக்கு, மொத்த சக்தி இ. அப்போ இயக்கப்பாட்டு சக்தியும் அழுத்த சக்தியும் போட்டுட்டு கண்டோம்டா இதில் அழுத்த சக்தி அழுத்த சக்தி சயல வரும். சாரி, இதில் சய கொண்டு வரணும். ஏண்டா அழுத்தத்துக்கு இந்த எம்முக்கிட்ட ப்ரெஷருக்கு எதிராக தான் இந்த வேலை செய்யப்பட்டிருக்கும், அதனால சய போட்டிருக்கேன். இப்போ அரைம்பி வர்க்கத்திலேருந்து ஜிஎம்எம்ஆரை கழிச்செடுக்கிறது இ என்றது அரை எம்பி வர்க்கத்திலேருந்து என்னத்தை கழிக்கணும்னு கேட்டிங்கன்னா இந்த அழுத்தத்தை மைனஸில் ஆகுது ஜிஎம்எம்ஆரை கழிக்கணும். காம்ப்ளிகேட் தான். இந்த அரை எம்பி வர்க்கத்துக்கும் ஜிஎம்எம்ஆருக்கும் தொடர்படுக்கலுமா? ம் இயக்க வட்ட இயக்கத்தான் ஆட்டிட்டு இருக்கு. அப்போ எப்சமனமே போடுவோமா? போட்டு பார்ப்போம். அப்போ இதில் போடுறேன். சரியா? வட்ட இயக்கம் தான் நடக்குது. அப்போ எஃப் சமன் எம் ஏ என்ன விச ரெண்டு பேரும் விஷயம் போட்டோம்டா ஜி கேபிட்டல் எம் சிமால் எம்ங்கள் ஆர் வர்க்கம் சமன் எம் இன்டூ வட்டை கம வி வர்க்கத்துங்கள் ஆர் போடலாம். இந்த ஆரையும் இந்த ஆரையும் என்னமெண்டா ஜி எம் எம்ங்கள் ஆர் சமன் எம் வி வர்க்கம். இந்த பிடிச்சிட்டேன். இப்போ ஆறு ஆறு ரெண்டு அரையா பிரிக்கணுமே. அரை ஜி எம் எம்ங்கள் ஆர் சமன் அரை எம் வி வர்க்கம். இங்கே இருக்கு இயக்கப்பாட்டு சக்தி இருக்கு. அப்போ கே இருக்கு என்ன இதில்? அப்போ இயக்கப்பாட்டு சக்தி கே சமன் அரை ஜி எம் எம்ங்கள் ஆருக்கு சமனாக இருக்கு. இப்போ இதில் பார்த்தோம்டா அரை ஜி எம் எம்ங்கள் ஆர் சய ஜி எம் எம்ங்கள் ஆர் கழிச்சு விட்டோம்டா என்ன வரும்? பொதுவாக ஆறு ரெண்டாறு எடுப்போமா? பொதுவாக ரெண்டாறு எடுப்போம். அப்போ இதில் ஜி எம் எம் இருக்குது, இதில் சய ரெண்டு ஜி எம் எம் இருக்குது. ஆகவே கழித்தல் ரெண்டுலேருந்து ஒன்று போனால் ஒன்று தானே, சய ஒன்று ஜி எம் எம்ங்கு டூ ஆர் ரெண்டு வர போகுது. ஓ டூ ஆர் ஓகே. அப்படி பார்த்தா இந்த ஜிஎம்எம் ஆர் இருந்தா இருக்குது, டூ ஆர் இருந்தா இருக்குது. இதில் மைனஸ் பண்ணுங்க. இந்த இருக்கே இ செவன். ஓ இப்படி கனெக்ஷன் எடுத்துருக்கோம். இ செவன். அப்போ இ செவன் என்னதுக்கு இருக்கு? இந்த விட வந்துட்டு இ செவன் சய கேயா இருக்கு. இ செவன் சய கேயா இருக்கு. என்ன மொத்த சக்தி தான் கேட்டவங்க. இயக்கப்பட்ட சக்தியும் அழுத்த சக்தியும் இதில் இருக்க போது அரைம்பி வர்க்கம் ஜிஎம்எம் ஆறும் எடுத்த நான். ஆனால் இயக்க சக்தியில் அரைம்பி வர்க்கத்தை நான் ஜிஎம்எம் சார்பில் எடுக்கணும்டா வட்டைக்கு அந்த நாட்டுது. வட்டைக்க சமன்பாடு போட்டோம்னா எடுக்கலாம். இதில் கே எடுத்து இதில் பிரதிட்டோம்னா சய கேன்னு வருது. ஓ அப்போ மொத்த சக்தின்றது சய கேயா இருக்கு. அது இயக்கப்பாட்டு சக்தியில மைனஸ் இதாக இருக்கும். சரி ஓகே.